கண்ணா பின்னான்னு கெட்ட வார்த்தை பறக்க போகுது. Bitchy gossipy session max. Jyothika letter கிழிக்க போறோம். நான் go back to Pakistan hashtag போட போறேன். படிப்பறிவு இல்லாத கழுத என்ன எழுதி இருக்கு பாருங்களேன். இங்கிலீஷ் தெரியாம வாய மூடிட்டு வீட்டுல உட்காரணும். வேற யாரையா எழுத விடணும். பிஆர் டீம் இருக்குல்ல, தான் இங்கிலீஷ் தெரியலன்னு ஒத்துக்க வரணும். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் உள்ள போங்க. பேரழகன் பிச்சைக்காரி பிச்சை கேக்குது. என்ன மாதிரி ரோப் வாக்கிங் பிச்சைக்காரிய கட்டிட்டு இருக்காரு சூர்யா. உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாதுன்றது மட்டும் இல்ல, காதும் கேட்காது, வாயும் பேச கன்றாவே இருக்கு உங்க பேச்சு.
You Tamil நேயர்களுக்கு வணக்கம். சிறுத்தை சிவா இயக்கத்துல சூர்யா, திஷா பதானி, கார்த்தி, கருணாஸ் உள்ளிட்ட பல நட்சத்திரங்கள் இணைந்து நடிச்சு கடந்த பதினான்காம் தேதி திரைக்கு வந்த திரைப்படம் தான் கங்குவா. படம் வெளியான முதல் நாள்ல இருந்தே அதிகப்படியான நெகட்டிவ் விமர்சனங்கள் தான் வந்துட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம அதிகமா ட்ரோல் செய்யும் படங்களோட வரிசையிலையும் கங்குவா இப்போ இடம் பிடிச்சிருக்கு. இதன் காரணமா சூர்யாவோட மனைவி என்ற அடிப்படையில இல்லாம ஒரு ரசிகையா jyothika விமர்சகர்களுக்கெல்லாம் விளக்கம் அளிச்சிருந்தாங்க. இதுல முதல் அரை மணி நேரம் படம் நல்லாவே இல்லதான், படத்துல சத்தம் கொஞ்சம் அதிகமாவே இருந்துச்சுதான், இருந்தாலும் படத்தோட ஒளிப்பதிவு பாராட்டும்படிதான் இருந்துச்சு. ரெண்டாம் பாதியில பெண்களுக்கு கொடுத்த அந்த முக்கியத்துவம் ரொம்ப நல்லாவே இருந்துச்சு அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இங்கு வெளியாகிற டபுள் மீனிங் பட வசனங்களுக்கெல்லாம் வராத பேச்சுக்கள் இந்த படத்துக்கு ஏன் வருது அப்படின்னு சில கேள்விகளை jyothika முன் வச்சிருந்தாங்க. இந்த நிலையில தான் பாடகி suchitra kanguva படம் குறித்த jyothikaவோட கருத்துக்கு ரொம்பவே அருவருக்கத்தக்க வகையில சில கருத்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க. jyothikaவை பேரழகன் பிச்சைக்காரி அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம படிப்பறிவு இல்லாத கழுத, நீ எல்லாம் சூர்யாவுக்கு பொண்டாட்டி தானா, என்ன பொம்பளை இது என்றெல்லாம் ஏகத்துக்கும் jyothikaவை மட்டும் மரியாதையே இல்லாம பேசியிருந்தாங்க. அண்ட் படம் இத்தனை நாள் சரிவை சந்திச்சது போதாதுன்னு இவரோட பங்குக்கும் பேசுறாங்க அப்படின்னு jyothikaவை சொன்னதோட jyothika வேற சூர்யா வேற, ரெண்டு பேரும் இணைச்செல்லாம் பேசாதீங்க, அவங்க என்ன மாற்றான் பிரதர்ஸா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
வாழ்க்கை என்ன மறுபடியும் மறுபடியும் லைவா வர வச்சுட்டு இருக்கு. நான் சத்தியமா இவ்வளவு பப்ளிசிட்டி ஹங்கிரியே கிடையாது. இது பப்ளிசிட்டிக்கு இல்ல, I want to vent. இது ஒரு சீரியஸ்லி பிச்சி காசிப்பி செஷனா இருக்க போகுது. இப்பவே ஆன் பண்றேன். டிஸ்க்ளைமர், இது ஒரு பிச்சி காசிப்பி செஷன். ஸோ இதுக்கான மனப்பக்குவம் இல்லாதவங்க தயவு செஞ்சு கிளம்புங்க. மறுபடியும் சொல்றேன், this is going to be a bitchy gossipy session. So இதுக்கான மனப்பக்குவம் இல்லாதவங்க தயவு செஞ்சு கிளம்புங்க. மூணாவது முறை சொல்கிறேன், இது ஒரு இது ஒரு கண்ணா பின்னான்னு கெட்ட வார்த்தை பறக்க போகுது. Bitchy gossipy session max. So இதுக்கான மனப்பக்குவம் இல்லாதவங்க இப்பவே கிளம்பிருங்க.
ஒரு டூ மினிட்ஸ் தரேன் உங்களுக்கு கிளம்புறதுக்கு. jyothika லெட்டர் கிழிக்க போறோம். நான் go back to Pakistan hashtag போட போறேன். jyothika லெட்டர் கிழிக்கிறோம். தா சூர்யா, நீ இவ்வளோ ஒரு மக்கு மட சாம்பிராணின்னு தெரியாம போயிடுச்சு சூர்யா. நீ புத்திசாலின்னு நினைச்சோம். நீ என்னத்த கல்யாணம் பண்ணிட்டு உட்காந்துருக்க நீ? சூர்யா என்னத்த கல்யாணம் பண்ணிட்டு உட்காந்துருக்காரு? Oh, what is this nonsense she has posted about Kanguva? What is this nonsense? அந்த படம் இறங்குனது போறாதுன்னு இந்த அம்மணி அவங்க பங்குக்கு இறக்குறாங்க. ஒரு தப்பான படம், லீவ் it. இது you it doesn't define Suriya as an actor, okay? Kanguva does not define Suriya as an actor. I'm not saying it's a good movie. It's a very bad movie. Avoid it. Where it does not define him as an actor. சூர்யாவை என்ன படம் ஆக்டரா டிஃபைன் பண்ணிச்சு? பிதாமகன். ம் ஒரு கங்குவா வந்து பிதாமகனை கெடுத்து விட்டுருமா? என்ன பேசிருக்கு இந்த பொம்பளை? பொண்டாட்டின்னு சொல்லி என்ன, she supporting her husband, that's all. படிப்பறிவு இல்லாத கழுத என்ன எழுதிருக்கு பாருங்களேன். She's incriminated that film so badly. It's going to cause so much damage. Kanguva, a spectacle in cinema. What the fuck is that? What is a spectacle in cinema? சும்மா ஒரு வான வேடிக்கை. இங்கிலீஷா? இங்கிலீஷ் தெரியாம வாய மூடிட்டு வீட்டுல உட்காரணும். வேற யாரையா எழுத விடணும். பிஆர் டீம் இருக்குல்ல, தான் இங்கிலீஷ் தெரியலன்னு ஒத்துக்க வரணும். I am angry for Suriya, okay? I don't see them as a unit and all. You stop doing that. They are not a unit. Suriya Jyothika, Suriya Jyothika. மாற்றான் பிரதர் சிஸ்டர் அவங்க. சூர்யா தனி, jyothika தனி, okay? Take a side now. I'm on Surya side. She written? So proud of you, Surya, for the actor you are and how you dare to dream to take cinema forward. அதெல்லாம் சூர்யா கனவே இல்ல. ஃபுல் சினிமாவை, உலக சினிமாவை நான் முதுகுல தூக்கிட்டு முன்னாடி எடுத்துன்னு போவேன் சூர்யா எங்க சொல்லியிருக்கான்? எப்ப சொல்லியிருக்காரு? நீ வாய முட்டா மகேந்திரன், காமு, நீ போய் காமு. செருப்பால் அடி நாய்ங்களா அவங்களெல்லாம். காமா வந்துட்டாரு. I shouldn't read the comments. I should just go for this. Right. <clears throat> So proud of you, Surya, for the actor you are. Uh, இப்ப சொல்லுங்க. And how how you dare, first time meet பண்ணிட்டு எழுதியிருக்கிற மாதிரி எழுதியிருக்காங்க. You're supposed to be proud of Surya. We don't need to know from your post. Definitely the இதுதான் அம்மாடி. Definitely the first half doesn't work. கிழிஞ்சது போ. அப்ப நாங்க என்ன அரை மணி நேரம் முடிஞ்சு வரணுமா தியேட்டருக்கு மேடம்? இது பெரிய பெரிய அளவுக்கு திட்டின ஃபேன்ஸ் கூட இவ்வளவு மோசமா சொல்லல. ஃபர்ஸ்ட் ஹாஃப் டசன்ட் ஒர்க். இவங்க யாரு? இவங்க யாரு? இவங்களை கிரிட்டிக் ஆக்கினாங்க? யாரு ஜோதிகாவை கிரிட்டிக் ஆக்கினாங்க? First half doesn't work.
And the sound is jarring. அம்மாடி நீ பொண்டாட்டி தானா? இல்ல யார் பக்கம் பேசுறீங்கோ? Flaws are a part of most Indian films. ஐயோ, இப்ப இந்தியன் சினிமாக்கு தர்ம தேவதை ஆயிட்டாங்க, சரியா? So that's only fair. ஆ, அடுத்தது நீதி தேவதை. என்ன அம்மணிக்கு ம- மனக்கோளாறு. Especially in this kind of a film wherein one experiments largely. ஆ, உங்க எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு நாங்க ஊர்கா சொல்றீங்க நீங்களே அது எக்ஸ்பெரிமெண்ட்னு. So your experiment didn't work. எத்தனை ச- எல்லா சயின்டிஸ்டும் இது வரைக்கும் கண்டுபிடிச்ச சயின்டிஸ்ட் எல்லாமே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ட்ரைலயே ஓகே ஆயிடுச்சா எக்ஸ்பெரிமெண்ட்? எக்ஸ்பெரிமெண்டோட மீனிங் அதான், ட்ரை பண்ணோம், ஒர்க் ஆகல, மூவ் ஆன். எங்க போச்சுது? ஃபர்ஸ்ட் ஹாஃப் டசன்ட் ஒர்க் இவங்க சொல்லிட்டாங்க. சவுண்ட் is jarring, அவ்வளவுதான். சோ இன்னும் அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்க டிக்கெட் வாங்கிட்டு நல்லா மெதுவா பாப்கார்ன் சாப்பிட்டு, இவங்க சொல்றாங்க அரை மணி நேரத்துக்கு அப்புறம் உள்ள போங்க. பேரழகன் பிச்சைக்காரி பிச்சை கேக்குது. ஐயோ, என்ன மாதிரி ரோப் வாக்கிங் பிச்சைக்காரிய கட்டிட்டு இருக்காரு சூர்யா. ஓ, ये क्या है? Okay. <laughs> Hilarious letter. Definitely the first half doesn't work and the sound is jarring. Flaws are a part of most Indian films, so that's only fair. Fair, madam. Especially in this kind of film wherein one experiments largely. And it's and it's just the first hour from the whole three hours. அவ்வளவுதான். மூணு மணி நேரத்துல அரை மணி- அப்ப அந்த டிக்கெட் பிரைஸ்லயும் இதே டிஸ்கவுண்ட் கொடுங்களேன். இல்ல ஃபர்ஸ்ட் ஹாஃப் நான் கட் பண்ணிட்டு ரெண்டு மணி நேரம் படம் ரீஎடிட் போடுங்க. Jyothika madam the great critic சொல்லிட்டாங்க, camera work and execution never before. இங்க வெற்றி பழனிசாமிக்கு ஒரு சொல்யூட் விட்டுருக்கு பாரு இந்த அம்மணி நடுவுல. ரொம்ப முக்கியம் இந்த லெட்டர்ல. Camera work and execution never before seen in Tamil cinema, Vetri Palaniswami. அவங்க அடுத்த படத்துல jyothika நடிக்கணும். Just become this selfish actress bitch in Bombay. Oh my God. அந்த பிரா போட்டு மேல சூட் போட்டு வந்தப்போவே உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கணும். I'm surprised with the negative reviews. என்ன சர்ப்ரைஸ்? I'm upset சொல்லேண்டி முண்டம், நீ பொண்டாட்டி. எத்தனை படகுல கால் வைப்பாங்களாம். I'm surprised. புருவம் தூக்குது மேடம்க்கு with the negative reviews from <laughs> negative reviews from Media and certain fraternities, as it's not done by them, இத பாரு என்ன incriminating, as it's not done by them to this high level for most unintellectual big budget movies. இது கங்குவா ஒரு அன்இன்டெலெக்சுவல் பிக் பட்ஜெட் படம் அப்படின்னு jyothika இங்க எஸ்டாப்ளிஷ் பண்றாங்க. இதே மாதிரி வர மத்த அன்இன்டெலெக்சுவல் பிக் பட்ஜெட் படங்கள்லாம் நீங்க இவ்ளோ கிழிக்கிறது இல்லையே, இதை மட்டும் ஏன் இந்த லெவல்ல கிழிச்சிருக்கீங்கன்னு மட்டும் தான் கேக்குறாங்க. மூக்குல கை வைக்கிற மொமெண்ட். அதுக்கப்புறம் வேற என்ன சொல்லுங்க மணி. ஐயோ, இந்த ஜென்சி பாய்ஸ் எல்லாம் இது செம்ம லெட்டர் நினைச்சிட்டு jyothika மேடம் jyothika மேடம்னு வழியறீங்க பாருங்க. இதே மாதிரி பொண்டாட்டி உங்களுக்கு கிடைக்க போகுது, சந்தோஷம் வச்சுக்கோங்க. Where did I leave that bloody letter? ஐயோ, விமன் கார்டு ரெண்டு இடத்துல ப்ளே பண்றாங்க. ஓகே, இந்த இவங்க சீன் ஏர்லியரா. ஐயோ, இது jyothikaவோட repertoire. Most unintellectual big budget films I've seen earlier with age-old stories where women are stalked, double meaning dialogues are spoken. <laughs> ரெண்டு எக்ஸாம்பிள் கொடுங்களேன். And have the கொடுங்களேன், கெரியர் போனாலும் பரவாயில்ல கொடுங்க, ரெண்டு எக்ஸாம்பிள் கொடுங்க. என்ன சொல்றீங்க? ஆர் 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 பாகுபலி தானே? சொல்லுங்க. போறாம double meaning dialogues are spoken and have the most over the top action sequences. இதை விட கங்குவா விட வேற எந்த படத்துல ஓவர் the top action? அந்த கோழி வந்து அப்படியே கொத்திச்சு, அதனால செத்துட்டாரு. Okay, and then what about Kanguva's positive? இவங்களாலேயே ரெண்டே ரெண்டு பாசிட்டிவ் தான் கண்டுபிடிக்க முடிஞ்சிருக்கு. She herself is pointing out only two positives for these two five minutes, whole of ten minutes. You want to watch a three and a half disaster, three and a half hour disaster அப்படின்னு அவங்களே கேக்குறாங்க. கங்குவா பொறுத்த வரைக்கும் jyothika ரெண்டு பாசிட்டிவ் தான் பார்த்தாங்க. The women action sequence in second half. Okay, இப்போ உங்களை செகண்ட் ஹாஃப்க்கு தள்ளிட்டாங்க ப்ரோ. ஃபர்ஸ்ட் அரை மணி நேரத்துக்கு அப்புறம் வாங்கன்னாங்க, இப்ப இன்டர்வெல்க்கு அப்புறம் வாங்கன்ட்டாங்க. இன்டர்வெல்க்கு அப்புறம் ஒரு என்ன சொல்றது, இது இவங்களோட ஐடியாவா இருந்திருக்கும் அந்த ஸ்கிரிப்ட்ல நுழைங்க, அதனால தான் இதை பயங்கரமா ப்ரொடெக்ட் பண்றாங்க. Women action sequence second half மைனலிக்கா மைனலிக்கான்ற மாதிரி இருக்கு. நான் எழுதுனேன், நான் தான் சொன்னேன் ஒரு ப்ரோ உமன் செக்மெண்ட் வைங்க, அவ்வளவுதான், த்ரூ அவுட்லாம் கிடையாது. Women action sequence in second half and the young boys love and betrayal for Kanguva. What English யார், love and betrayal for Kanguva. ரெண்டே ரெண்டு பாசிட்டிவ் தான் இருக்கான். I think they forgot about the good parts while reviewing. No, you fucking fool. Everybody remembered the good part. That Surya was blazing. Uh, she didn't. அதெல்லாம் அம்மணி கவனிக்கவே இல்ல. Surya சூப்பர்னு சொல்லாத ஒரு ரிவ்யூவர் எனக்கு கொஞ்சம் காமிங்க. இந்த படத்துல surya உசுர கொடுத்து நடிச்சிருக்காரு, டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்து நடிச்சிருக்காரு.
அப்படின்னு சொல்லாத ரிவ்யூவர் யாரா? ஓவரா நடிச்சிருக்காருன்னு சொல்லிருக்கலாம். எஃபர்ட் போடல அப்படின்னு ஏதாவது ரிவ்யூவர் சொன்னாங்களா? jyothika மாதிரி ஆக்டரா அவரு எஃபர்ட் போடாம? இவங்கள யாரு ஆஸ்கர் வின்னிங் மெரில் ஸ்ட்ரீப் ஆக்கினாங்க? திடீர்னு அம்மனு ஏதோ புது அவதாரத்துல வந்திருக்கு. பண்ணதெல்லாம் மொக்க. இருங்க, ராட்சசி பிரின்சிபல் மேடம் வேற என்ன சொல்லியிருக்காங்க? It's sad that they choose sad sad ஆயிட்டாங்க Greta Thunberg. It's sad that they choose this much. இவங்களை அனுப்புங்க அந்த பாலிவுட் ஹவுஸ் வைஃப்ஸ் நெட்ஃபிளிக்ஸ் ஷோக்கு. அடுத்த season Jyothika entry. It's sad that they choose this much negativity for Kanguva on day one. First லைனுக்கு அப்புறம் surya மென்ஷனே இல்ல. Okay, I'm proud of you Suriya. சைட்ல நில்லு, இப்ப நான் ஃப்ரண்ட்ல வந்து பேசுறேன். Rakshasi madam took the mic. The fuck is this letter for? It's sad that they choose this much negativity for Kanguva on day one, even before the first show was over. என்ன நீங்க பாம்பேல இருபத்தஞ்சு பிரஸ் ஸ்கிரீனிங், பிரைவேட் ஸ்கிரீனிங் போட்டீங்க. அதை முடிச்சே கரண் ஜோஹர்ல இருந்து முத கொண்டு எல்லாருமே வெளியே போய் வாந்தி எடுத்தாங்களாம். சோ அந்த ஒரு நெகட்டிவிட்டி உங்களுக்கு பெருசா படல. ஆ சரி, மக்களுக்கு படம் பிடிக்கலன்ற நெகட்டிவிட்டி தான் படுது. Even before the show was over. ஐயோ, கடைசி நிமிஷம் வரைக்கும் டார்ச்சர் அனுபவிச்சே ஆகணும். முதல் அஞ்சு நிமிஷத்துலயே படம் பிடிக்கலன்னா சொல்லக்கூடாது. பத்து நிமிஷத்துல பிடிக்கலையா ம்ஹும் அப்படியே உட்காந்துருக்கணும். கடைசி செகண்ட் வரைக்கும் அந்த படத்துக்கு ஒரு பெனிஃபிட் ஆஃப் டவுட் கொடுத்து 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 ஸ்கிரீன் மூடி எல்லாரும் கூட்டி பண்ணதுக்கு அப்புறம் எவ்வளோ நேரம் லைக் யாரு பாக்குறாங்க உங்க படங்களை? சும்மா அப்படியே பொம்மைங்க உட்காருன்னு பாக்குதா? This is what they think of y'all. இதுதான் அவங்களுக்கு ஆடியன்ஸ் மேல இருக்கிற மதிப்பு மரியாதை. சந்தோஷமா? They choose this much negativity. What can I say about this letter? நாசமா போங்க. It deserves an applause for the concept and effort taken yo, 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 by the team to create three D and such a magnificent vision. Mm. This makes me wonder largely whether one should ever read, listen or believe them after all. நீங்க ரீடும் பண்ணாதீங்க, லிசனும் பண்ணாதீங்க, பிலீவ் பண்ணவே பண்ணாதீங்க. jyothika, நீங்க பேரழகன் பிச்சைக்காரியாவே இருங்க. உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாதுன்றது மட்டும் இல்ல, காதும் கேட்காது, வாயும் பேச கன்றாவே இருக்கு உங்க பேச்சு.
நீங்க பேசாம நீங்க நீங்க உங்க லெட்டர்ல நான் இந்த மாதிரி ஆயிட போறேன்னு சொன்னீங்களா? நான் இனிமே படிக்க மாட்டேன், கேட்க மாட்டேன், நம்ப மா- அப்படியே ஆயிருங்க. நீங்க சிலையா மாறிடுங்க jyothika. ஆ, சிலையா மாறிடுங்க.
சுசித்ராவோட இந்த கருத்து மக்கள் கிட்ட பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில சுசித்ராவோட பேச்சுக்கு பத்திரிகையாளரும் நடிகருமான bayilvan ranganathan கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சிருக்காரு. ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு பேட்டி அளிச்ச அவரு, சுசித்ராவுக்கும் சூர்யாவுக்கும் என்ன சம்பந்தம்? அவர் படம் ஓடனா என்ன, ஓடலனா என்ன? சூர்யாவோட குடும்பத்தினர் யாரு வம்பு தும்புக்கும் போகாம தான் உண்டு தான் வேலை உண்டு தானே இருக்கிறாங்க. அவங்க குடும்பத்தை பத்தி இப்படியெல்லாம் சுசித்ரா பேசலாமா? jyothika அவருடைய மனைவி, அவங்க தான் கணவரோட படத்துக்காக பேசுறாங்க. அப்படி இருக்கையில அதை பற்றி கருத்து தெரிவிக்க சுசித்ராவுக்கு என்ன தகுதி இருக்கு? suchitra ஒரு மன நோயாளி. அது மட்டும் இல்லாம அவங்க மன நோயாளின்றதை அவங்க கணவர் சொன்னதாலதான் அவர் மீதான வழக்குகள்ல இருந்தே அவங்க விடுவிக்கப்பட்டாங்க. அண்ட் இப்போ பேசுறதையெல்லாம் பார்க்கும்போது அவங்க ஒரு முழு மனநோயாளி போலதான் தெரியுது. ஒரு மாசத்துக்கு முன்னாடி எந்த நடிகர் குறித்தும் இனி பேச போறதே கிடையாது, பேட்டி கொடுக்க போறதே இல்ல, நான் மும்பையில செட்டில் ஆக போறேன், எனக்கு நல்ல வேலை கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இப்போ அப்படியே மாறி பேசுறாங்க. jyothika எத்தனை படத்துல நடிச்சிருக்காங்க, எவ்வளவு சொத்துக்கு அவங்க அதிபதி, அவரை போய் பிச்சைக்காரன்னு எல்லாம் சொல்லலாமா? jyothika மும்பையில ஒரு பெரிய அபார்ட்மெண்ட் வாங்கியிருக்காங்க. அவரோட பெற்றோரும் வசதியானவங்க தான். suchitra இந்த மாதிரி பேசியதுக்காக jyothika வழக்கு தொடுத்தா நிச்சயம் suchitra ஜெயிலுக்கு போறது உறுதி. அண்ட் அது மட்டும் இல்லாம suchitra அடுத்த கஸ்தூரியா மாறிடுவாங்க அப்படின்னு bayilvan ranganathan சொல்லியிருக்காரு. அண்ட் jyothika சூர்யாவை அவரது குடும்பத்துல இருந்து பிரிச்சது ரொம்பவே தவறானதுதான். சிவகுமார் தன்னோட ரெண்டு மகன்கள் கூடவும் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் அவ்வளவு பெரிய வீட்டை கட்டி வச்சிருக்காரு. ஆனா அங்க தங்க மாட்டேன்னு சொல்லிட்டு மும்பையில செட்டில் ஆகிட்டாங்க jyothika. சூர்யாவோட கங்குவா பட விழாக்கள் எதுலயுமே கலந்து கொள்ளல. சென்னையில நடைபெற்ற விழாக்கள் அப்படின்னாலும் பரவாயில்ல, இங்கு வந்தா சிவகுமார பார்க்க நேரிடும் அப்படின்னு விட்டுறலாம். ஆனா jyothika மும்பையில நடந்த விழாக்களுக்கும் போகவே இல்லை. அப்படி இருந்தா இது குறித்து எல்லாருமே கேள்வி எழுப்பதானே செய்வாங்க அப்படின்னு bayilvan ranganathan சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி பலருமே கங்குவா படத்தை விமர்சிச்சாங்க. ஆனா நான் படத்தோட ஒளிப்பதிவு, காட்சி அமைப்பு, கார்த்தியோட உழைப்பு, சூர்யாவோட நடிப்பு எல்லாத்த பற்றியும் நல்ல விதமா தான் குறிப்பிட்டிருக்கேன். படம் இருட்டிலேயே போறதால சில காட்சிகள் புரியல. அது மட்டும் இல்லாம படம் வெளியாகும் சமயத்துலதான் த்ரீ டி அப்படின்றதே படக்குழு அறிவிச்சாங்க. ஆனா இத முன்னாடியே அறிவிச்சிருந்தா இந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்காது அப்படின்னு bayilvan ranganathan தன்னோட கருத்தை சொல்லியிருக்காரு. jyothika குறித்து suchitra முன் வச்சிருக்க இந்த விமர்சனங்கள் மக்கள் கிட்ட ஒரு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தாலும் அவங்கள கண்டிக்கிற விதத்துல bayilvan ranganathan வெளியிட்டிருக்க இந்த பதிவுகளும் சோசியல் மீடியால ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு. இது போன்ற மேலும் ஒரு தகவல்களோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பவித்ரா சிவகுமார்.